ஓம் சாந்தி. சன்னியாசி அமைப்பில் உள்ளவர்கள் ஆன்மீகத்திற்கு ஒருபோதுமே பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்ததில்லை. பெண்கள் ஆன்மீகத்துக்கு பொருத்தமில்லை என்றும் பெண்கள்தான் நரகத்தின் வாசல் என்றும் அவர்கள் கூறுவதுண்டு. ஏனென்று கேட்டால் அவர்கள் தங்களுடைய பலவீனங்களை தங்களால் கட்டுப்படுத்த முடியாமல் அந்த பலவீனத்துக்கு காரணம் பெண்கள்தான் என்று கூறுகிறார்கள். இது ஆண்களின் இயல்பு. அதாவது தங்கள் மனதை கட்டுப்படுத்த முடியாமல் பெண்கள்தான் மனதை குழப்புவார்கள் என்று அவர்கள் அவர்கள் மீது பழியை போடுகிறார்கள். ஆனால் அனைத்துக்கும் மாறாக பாபா பெண்கள் ஆண்கள் என்ற எல்லையை கடந்து ஆத்மாக்கள் என்ற ரீதியில் அவருடைய பார்வையை கொண்டு இந்த கற்பித்தலை முன்னெடுத்து பெண்களை முன்னிறுத்தி இந்த உலகத்திற்கு மிக சிறந்த ஒரு உதாரணமாக இந்த அமைப்பை மாற்றியமைத்தார். பெண்களாலே உலகத்தில் மிக சிறந்த முறையில் நிர்வகிக்கப்படும் அமைப்பு இது ஒன்றுதான் இப்போதை வரைக்கும். 140 நாடுகளுக்கு மேலே இந்த அமைப்பு மிக சிறந்த முறையில் இயங்கி வருகிறது. அனைத்திலுமே மிக பிரதானமான தலைமை ஏற்று நடத்துவது பெண்கள் மட்டும்தான். ஆகவே இறைவனால் கற்பிக்கப்படும் இந்த ஞானம் எந்த அசாத்தியமான விடயத்தையும் சாத்தியமாக மாற்றிவிடும். இதுதான் பின்னணியில் உள்ள உண்மை. அதனால்தான் பஞ்சும் நெருப்பும் ஒரே இடத்திலிருந்து தீப்பற்றாமல் இருக்க முடியாது என்று சன்னியாசிகள் கூறுகிறார்கள். ஆனால் இறைவனுடைய ஞானம் அதை தகர்த்து பஞ்சும் நெருப்பும் ஒரே இடத்தில் இருந்தாலும் தீப்பற்றாமல் வாழ முடியும் என்று நிரூபித்தும் காட்டினார். இதுதான் எங்களுடைய நடைமுறை வாழ்க்கை. ஆன்மீகத்தை நாங்கள் பின்பற்றினாலும் அதை மிக இயல்பாக பின்பற்றி அதனுடைய பெறுபேறுகளை நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றோம்.
शिव ने दादा का तन जो लिया, ब्रह्मा बाबा नाम दिया, ओम मंडली स्थापन किया, अपना सब कुछ समर्पित किया।